சார், இன்னைக்கு மக்கள் மத்தியில் பேரிங் ஒடிஞ்சு போச்சு, பணி நடக்காது, மீண்டும் பேரிங்கு மேனுஃபேக்சர் பண்ணட்டு ஒரு பொய்யான வதந்தி மக்கள் மத்தியில் பரவி இருக்கு. இரண்டு மூணு ஊடகங்கள் வந்திருக்கு. அதனால தான் இன்னைக்கு நானும் என்னோட சேர்ந்து நகையோட ப்ராஜெக்ட் டைரக்டர் திரு ரமேஷ் அவர்கள் வந்திருக்காங்க. நீங்கள் பத்திரிகை நண்பர்கள், நீங்கள் வீடியோட நிற்கிறீங்க, நீங்கள் பார்க்கலாம், you can visit பார்க்கலாம். அது பேரிங் படுத்து பண்ணாச்சு, பேரிங் உட்கார வச்சாச்சு. அந்த பேரிங் உட்கார்ந்த பிறகு தள்ளி கம்ப்ளீட் போடுறோமா அந்த கேப் கம்ப்ளீட் க்ளோஸ் ஆயிடுச்சு. ஆனால் இந்த பேர் ரெண்டு பேரிங் ஃபினிஷ் ஆச்சு, ரெண்டு பேரிங் வேலை நடந்துட்டு இருக்கு, அந்த பேரிங் பொறுத்தாச்சு. பட் ஒன்லி திங் என்னன்னா, மக்கள் மத்தியில் என்ன ஒரு தவறான வதந்தி போயிருக்குன்னா, அந்த பேரிங் உட்கார வைக்கும் போது பழைய பேரிங் ரிமூவ் பண்ணி புது பேரிங் மாற்றும் போது அந்த ஏற்கனவே அந்த அந்த ஹோலில் இது சீட்டிங் பண்ணுறது நம்ம இடிச்சதை சீட்டிங் பண்ணணும். அது பண்ணும்போது மக்களுக்கு தவறான வதந்திக்கு பரவி பேரிங் உட்கார வைக்கிறாங்க. அந்த மாதிரி பொய் அது பேரிங் உட்கார வச்சாச்சு. இன்னும் இரண்டு நாட்களில் ஒரு பக்கம் முடிஞ்சு போச்சு, இன்னொரு பக்கம் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. பை தேர்ஸ்டே மார்னிங் நடைமுறைக்கு வந்துடுங்க. அது மட்டும் இல்லை, இது பண்ணும்போது முந்திக்கு ஃபியூச்சரில் இந்த மாதிரி எந்த விதமான அசம்பாவிதங்கள், ஆக்சிடென்ட் தவறக்கூடாது நவரக்கூடாதுன்றதால எங்கெங்கே இந்த பேரிங் பொருத்தப்பட்டிருக்கோம் எல்லா இடத்துலையுமே நாம் இப்போ கம்ப்யூட்டர் பூராம எக்ஸாம் பண்ணியிருக்கிறோம். எக்ஸாம் பண்ணி அது ரிப்போர்ட் வந்து எடுத்துருக்கிறோம். அந்த ரிப்போர்ட் வந்து ப்ராசஸ்க்கு போயிருக்கு. ஸோ எந்தெந்த பேரிங் வீக்காக இருக்குன்ட்டு அந்த ரிப்போர்ட் வந்த பிறகு அவங்க பிரகாரம் அவங்க எக்ஸ்பெக்டேஷன் ஒரு பதினஞ்சு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பேரிங் மாற்றணும் அந்த மாதிரி ஒரு அவங்க இப்போ இப்போ ஜஸ்ட் பிலிமரி கண்டுபிடிச்சிருக்காங்க. எக்ஸாக்ட் எவ்வளோ தெரியாது நம்மளுக்கு. ஸோ இந்த வியாழக்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை அந்த ரிப்போர்ட் வந்துடும். அடுத்த திங்கக்கிழமையில எந்த எந்த பேரிங் முதல்ல நம்ம மாற்றணும், இது இந்த மாதிரி விரிசல் வராமல் இருக்கிறதுக்கு அந்த முன்னெச்சரிக்கைக்காக அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்குங்க. ஸோ வெரி ஷார்ட்லி இது என்டையர் எங்கெங்கே பேரிங் வீக்கோ பூராமே மாற்றப்படும்.